ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு அதிரடியான ஆன்மீக தாள்களையும் ஒரு ஜோதிட தாள்களையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றியதுங்கிறத வந்து இன்ட்ரோவில் ஷேர் பண்ணுறேன், வாங்க பார்க்கலாம். தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஆங்கில மாதத்தில் நவம்பர் மாதமானது ஸ்டார்ட் ஆகிருக்கு. இந்த நவம்பர் மாதத்தில் நவம்பர் பதினைந்து தான் கடைசி வாய்ப்பு. ஆக்சுவலி நவம்பர் பதினைந்துக்குள்ளே நிறைய கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து இருக்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் சிவன்மலை உத்தரவு பெட்டியில் எப்படி உத்தரவு பொருளால் மாற்றங்கள் ஏற்படுமோ அது போல் கிரகங்களால் மாற்றம் ஏற்படும் என்பது உறுதியாக கூறப்பட்டிருக்கு. அப்படி கூறப்பட்ட தாள்களை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன பலன் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு மேச ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மேசம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசியை சேர்ந்தவர்களுக்கு நவம்பர் பதினைந்து தான் கடைசி நாளுன்னு சொல்கிற அளவுக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிற விஷயங்களை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி சிவன்மலை அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. சிவன்மலையில் இருக்கக்கூடிய உத்தரவு பெட்டி அந்த ஆண்டவரே உத்தரவு கொடுப்பாரு. அந்த உத்தரவு பொருள் அப்போதைக்கு சமுதாயத்தில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அதனால் சிவன்மலை பற்றிய ஒரு சில சுவாரஸ்யமான தாள்களை தெரியாத மேச ராசிக்காரங்க இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் கிரகநிலைகள் எப்படி அமைந்திருக்கு, அதனால் உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத அதிரடியாக டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சிவன்மலை பற்றி தெரியாதவங்க சிவன்மலை கோவிலில் இருக்கக்கூடிய அந்த ஆண்டவர் உத்தரவு பெட்டி பற்றி இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன், தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காங்கயம் அருகே உள்ள சிவன்மலை என்ற ஒரு இடத்துல சுப்பிரமணிய சுவாமி கோவில் அமைந்திருக்கு. இங்கே ஆண்டவர் உத்தரவு பெட்டி ரொம்ப சிறப்பு. இந்த உத்தரவு பெட்டியில் ஆண்டவர் சொல்லக்கூடிய பொருள் வைக்கப்பட்டு பூஜை செய்யப்படும். இப்போ வைக்கோல் வைத்து பூஜை செய்யப்பட்டுருக்கு. திருப்பூர் மாவட்டம் காங்கயம் அடுத்து தான் இந்த சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோவில் அருணகிரிநாதரால் பாடல் பெற்று அமைந்திருக்கு. இந்த சிவன்மலை கோவிலில் சிறப்புகள் வந்து என்னன்னா, பிரசித்தி பெற்றது ஆண்டவருடைய உத்தரவு பெட்டி. நாட்டில் ஏற்படக்கூடிய இன்னல்கள் மகிழ்ச்சிகளை முன்னதாகவே உணர்த்துவதால் மூலவருக்கு இங்கு வந்து காரணமூர்த்தி என்ற பெயர் இருக்கு. சிவன்மலை ஆண்டவர் வந்து பக்தர்களுடைய கனவுல வந்து குறிப்பால் உணர்த்தி அது சம்பந்தமான பொருட்களை உத்தரவு பெட்டியில் வைப்பது தொன்று தொட்டு வழங்கி வருது. பக்தர்கள் கனவுல தோன்றி கூறிய பொருளை பக்தர்கள் கொண்டு வந்தால் மேற்படி பொருளை உத்தரவு பெட்டியில வைக்கலாமா என சுவாமியிடம் அர்ச்சகர்கள் வெள்ளை மற்றும் சிவப்பு பூ வைத்து உத்தரவு கேட்பாங்க.
வெள்ளைப்பூ விழுந்தால் அனுமதி கிடைத்தால் ஏற்கனவே உள்ள பொருள் மாற்றப்படுகிறது. இதுவரை இந்த உத்தரவு பெட்டியில் மண், ஏர், கலப்பை, ரூபாய் நோட்டு, நோட்டு புத்தகம், சைக்கிள், அரிசி, மஞ்சள், இளநீர், தங்கம், சர்க்கரை, கணக்கு நோட்டு, பூமாலை, இரும்பு சங்கிலி, ருத்ராட்சம், இரு இளநீர் என இந்த மாதிரி பல்வேறு பொருட்கள் வைத்து பூஜை செய்யப்பட்டிருக்கு. அவ்வாறு வைத்து பூஜை செய்யப்படக்கூடிய பொருள் சமுதாயத்தில் ஒரு தாக்கத்தையே ஏற்படுத்தி வந்திருக்கு. கடந்த டிசம்பர் மாதம் பதினேழாம் தேதி முதல் திருவோட்டில் விபூதி, ருத்ராட்சம், திருப்புகழ் புத்தகம் வைத்து சிறப்பு பூஜை செய்யப்பட்டது. இந்த நிலையில திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தை சேர்ந்த சபாதிபதி என்ற பக்தருடைய கனவுல வைக்கோல் வைக்க உத்தரவானது. இதையடுத்து ஆண்டவன் உத்தரவு பெட்டியில வைக்கோல் வைத்து பூஜை செய்யப்படுது. இது பற்றி கோவில் சிவாச்சாரியர்கள் ஒருவர் என்ன கூறினார்னா, சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெட்டியில எந்த பொருள் வைத்து பூஜை செய்யப்படுகிறதோ அந்த பொருள் சமுதாயத்துல ஏதாவது ஒரு வகையில தாக்கத்தை ஏற்படுத்தும். வைக்கோல் வைத்துள்ளதால் தீவனம் சம்பந்தமாக நிகழ்வு நடக்கும் என்று புரிந்து கொள்ளணும். இதன் தாக்கம் போக போக தான் தெரிய வரும் என்று அவர் கூறுறாரு. ஸோ இந்த உத்தரவு பெட்டியுடைய சிறப்பே வந்து இதுதான். அதனால தான் இந்த உத்தரவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்பவே சிறப்பானதாக சொல்லப்படுது. ஏன்னா முருகரே உத்தரவு கொடுக்குறாருல, அதனால் இந்த உத்தரவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு சிறப்பானதாக சொல்லப்படுது. இப்பேற்பட்ட இந்த சிவன்மலை உத்தரவுக்கு இணங்க கிரகங்கள் எப்படி அமைந்திருக்குதோ அந்த உத்தரவுக்கு ஏற்ப மேசம் ராசியில பிறந்தவங்களுக்கு நவம்பர் பதினைந்து தான் கடைசி வாய்ப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ என்ன பலன் கிடைக்குங்கிறத வாங்க பார்க்கலாம். மேஷ ராசி அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ மேசராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு கிரகநிலை உங்களுக்கு என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. சுகஸ்தானத்தில் குரு, பஞ்சமஸ்தானத்தில் கேது, ரண ருண ரேகஸ்தானத்தில் சுக்கிரன், சப்தமஸ்தானத்தில் சூரிய புதன், அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய், லாபஸ்தானத்தில் சனி ராகு, இந்த மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இதனோட அடிப்படையில் தான் உங்களுக்கான பலன்கள் என்னங்கிறது குறிப்பிடப்பட்டிருக்கு. வாங்க என்ன பலன்கள் நீங்கள் பெறுவீங்கிறத அதிரடியாக இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த பதினைந்துக்குள்ள மன வருத்தங்கள் உங்களுக்கு இருந்ததுன்னா நீங்கோ. வாகனங்களில் செல்லும்போது கவனம் தேவை என்பது உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. பண தேவை ஏற்பட்டாலும் அதை திறமையாக சமாளித்து விடுவீங்க. அதனால் பெருசாக பணத்தை நினச்சி கவலைப்பட வேண்டாம். தொழில் வியாபாரத்தில் நெருக்கடியான சூழ்நிலை ஏற்பட்டாலும் அதையும் சமாளித்துருவீங்க. இதில் ஒரு ஸ்பெஷல் என்னன்னா தொழில் வியாபாரத்தில் முன்னேறுவீங்க.
உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூட அலுவலக பணிகள் காரணமாக அலட்சிய காட்டாமல் செயல்படுவது நல்லது. அப்போதான் உங்கள் உத்தியோகத்தில் நல்ல பெயர் உங்களால் எடுக்க முடியும். குடும்பத்தில் கூட சுமூகமான சூழ்நிலை காணப்படும். குடும்ப உறுப்பினர்களுக்காக மருத்துவ செலவு செய்ய வேண்டியது இருக்கும். மெயினாக கணவன் மனைவியாக இருக்கிறவங்க இந்த டைம் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. விட்டு கொடுத்தா கெட்டு போக மாட்டீங்க அப்படிங்கிறத புரிஞ்சு விட்டு கொடுத்து போகணும், அதுதான் நல்லது. பிள்ளைகளை வந்து அவர்களுடைய போக்குலேயே விட்டு பிடிப்பது நன்மை தரும். பெண்களுக்கு கூட மற்றவர்களால் ஏற்படக்கூடிய தொல்லைகளில் சிக்காமல் இருக்க கவனமாக செயல்படுவது நல்லது. மாணவர்களுக்கு கல்வியில் மெத்தன போக்கு காணப்படும். மிகவும் கவனமாக படிப்பது கல்வியில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். அதனால் கவனமாக படிங்க. இதே போல் அஸ்வினியில் பிறந்த மேச ராசிக்கு இந்த நாட்கள் ஒரு குறிக்கோளை மனதில் வைத்து துணிவோடு செயலாற்ற வேண்டும். உங்கள் பேச்சு திறமை அதிகரித்து அதனால் பல காரியங்கள் சிறப்பாக நடந்து முடியும். முக்கிய பிரமுகர்களுடைய அறிமுகம், அவர்களால் உதவி ஆகியவை கிடைக்கலாம். நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களுக்கு உதவுவதற்காக யாராவது ஒருவர் துணை நிற்பார். ஸோ அதனால் பகைகள் விலகும். அஸ்வினியில் பிறந்தவங்களுக்கு இது ஸ்பெஷலாக சொல்லப்பட்டிருக்கு. இதே பரணியில் பிறந்த மேசராசிக்கு இந்த நாட்கள் தொழில் வியாபார விரிவாக்கம் செய்ய எடுக்கக்கூடிய முயற்சிகளில் சாதகமான பலன் கிடைக்கும். கடன் பிரச்சனைகள் தொல்லை தராது. போட்டிகள்லாம் வந்து விலகும். உத்தியோகத்தில் இருப்பவங்க உயர்ந்த நிலைக்கு வருவீங்க. உழைப்புக்கான பலன் கிடைக்கும். உங்கள் மீதான மதிப்பு உயரும். சக தொழிலாளர்களிடம் நிதானத்தை கடைபிடிப்பது நன்மை தரும். கோபத்தை குறைத்து தன்மையாக பேசுவதால் காரிய வெற்றி உண்டாகும். எதிர்பாராத செலவு இருக்கும், அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. அப்புறம் கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மேசம் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு இந்த டைம் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள், எதிர்ப்புகள் தீரும். கணவன் மனைவிக்கு இடையே அன்பு அதிகரிக்கும். பிள்ளைகள் மூலம் உங்களுக்கு பெருமை உண்டாகும். பெண்கள் உங்களுடைய சாமர்த்தியமான பேச்சின் மூலம் காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க. கடன் பிரச்சனைகள் கட்டுக்குள் இருக்கும். தொழில் தொடர்பாக வீண் அலைச்சல்கள் இருக்கும். புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவது ஈஸியாக அமையும். உங்கள் நட்சத்திரத்துக்கு இதுதான் பலன். உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன் பெறுவீங்கிறத தெளிவாக ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. இந்த பதினைந்துக்குள்ள ஆதி பராசக்தி அன்னை வணங்குவது மூலம் நன்மை உண்டாகும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் மறக்காமல் செய்யுங்க. ஸோ இந்த தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் மேச ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை பார்த்து இதை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன் பெறட்டும்.
இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய ஆன்மீக தொழில்களோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.